பொட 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 பயலே புத்தி கட்ட மட பயலே, பொட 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 பயலே புத்தி கட்ட மட பயலே, எனக்கு சின்ன பையன் என்னடா பேசுறாயா, உனக்கு எனக்கு சண்டை இங்க உடைய போகுது மண்டை, உனக்கு எனக்கு சண்டை இங்க உடைய போகுது மண்டை.
போட போட படி பயலே புத்தி கெட்ட மட பயலே, போட போட படி பயலே புத்தி கெட்ட மட பயலே.
பொட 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 பயலே. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு பொட்டிக்கினை கண்டு விட்டா சிங்கம். பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு பொட்டிக்கினை கண்டு விட்டா சிங்கம்.
நீ ஒரு ஆள் தான் ஈட்ட கிடக்குற. கை தட்டினா என்ன? நல்லா தட்டு போட்டு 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 இல்ல தட்டு உற்சாகப்படுத்துங்க. ஒரு சின்ன பிள்ளை உண்மையாலுமே, ஏன்னா கலைகளை உண்மையாலுமே எத்தனையோ டான்ஸ்ல வந்திருக்கலாம். வளர்ந்து ஒரு தமிழகத்தில் வளர்த்து விட்டு நம்ம நினைக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 50-75 பிள்ளை இருக்கும். எல்லாம் ஒண்ணு கூட வளர்த்துட்டு போயிடுச்சு. எல்லாம் நம்மகிட்டே சம்பளம் கேட்குது.
அந்த தானே இப்போ கடைசி நம்மளுக்கு ஒரு லெமன் டீயோட போயிட்டு ஒரு உள்ளாட்டி போய் தோர குடிச்சல என்ன பண்றது? உண்மையாலுமே அன்பு பங்காளி மக ரொம்ப சிறப்பாக கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. அடுத்து இப்போ ஒரு கட்டக்கால ஒன்று ஆட்டம் ஆடும், ரொம்ப சிறப்பாக கைதட்டி உற்சாகப்படுது. ஏன்னா வளர்ந்த ஒரு தமிழகத்துல இளம் முற்ற நம்ம வளர்த்து விட்டாதான் ரொம்ப ஒரு சிறப்பாக எப்படி ஒரு உற்சாகம் கொடுத்தாதான் சிறப்பாக அந்த போல ஆடணும் பாடணும். அடுத்த வருஷம் எங்கள்கிட்ட சம்பளம் கேட்கும், இல்லைன்னா எங்கிட்ட கேட்க முடியும்? இந்த குத்துக்குள்ள மாதிரி உட்காந்துருக்குது, மறுத்து குத்துக்குள்ள மாதிரி உட்காந்துருக்குது. என்ன பண்றது? ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வச்சோம், இப்ப வருதா? தேடி கிடைக்க மாட்டேங்குது. போடா வெண்ணங்குது, அண்ணன்னா வெண்ணங்குது. உங்க தில்லாட்டாங்கு டாங்கு திருப்பி போட்டு வாங்கு,
எல்லா டாங்கு டாங்கு இவனை திருப்பி போட்டு வாங்கு.
கொண்ட மேல கொண்ட போட்டு கொண்டு கொண்ட மேல போட்டு. கோவை கோவை புட்டா, அது ஏன் பொத்தல போட்டுட்டீங்களா? என்ன பசங்க இல்ல கொலா புட்டு அது சரி, எங்கிட்ட இன்னும் எழுதிருக்கு இல்லையே. பேடிஎம் 1 ருபீஸா? Paytm 1 rupees password Paytm 1 rupees. இந்த நம்பருக்கு நான் அழுத்தணுமா நீங்க போடுறீங்களா காசு? கோவை புட்டு புள்ளையடா, பட்டு புள்ளையாடா புட்டானது தெளிவா நல்லா கொலா புட்டு. அது அப்படி கூட எழுதல, அது பூனாவே சூனாவான்னு பூனாவை சூனாவான்னு தெரியல, அது பொத்த போட்டுட்டியா தெரிய மாட்டேங்குது. பேடிஎம் 1 ருபீஸ். இந்த இதுக்கு என்னால் நான் நம்பர் நோட் பண்ணிக்கோங்கப்பா. இந்த நம்பருக்கு அனுப்பணுமா? நோட் பண்ணி எல்லாம் அனுப்பிச்சிருங்க. 80 98 89 79 1. பரவாயில்ல. இந்த இதுக்கு பாஸ்வேர்டு சொல்லி எல்லாம் சிறப்பாக அட்வான்ஸ் 10 ரூபாய் கொடூரம். ஆனால் கடைசியில் எனக்கு 1 ரூபாய் கூட வரல. எல்லாம் பேடிஎம்லையும் பாஸ்வேர்டு போட்டு நீங்களே எடுத்துக்கிறீங்க. 50 ரூபாயா? அடுத்த 50 ரூபா கடை. என்ன ஒரு உற்சாகம், எல்லாம் கை தட்டுங்க. கட்டக்காலாட்டம். ஏன்னா உண்மையாலுமே எல்லாருமே எல்லாராட்டம் ஆடிடலாம், எத்தனை ஆட்டம் ஆடலாம். ஒரு இளம் வயதில் இப்படி ஒரு திறமையை காமிக்குதுன்னா உண்மையாலுமே ஒரு சிறப்பான ஒரு தொழில். எல்லாருமே கைதட்டி இந்த கட்டக்காலாட்டத்தை ரொம்ப சிறப்பாக. ஏன்னா ஆடு ரொம்ப டங்கு கொஞ்சம் இழுப்பான அவ்வளவுதான் உசிர் போன மாதிரி தான். அதனால கை தட்டுங்க, கை தட்டுங்க கொடூரமா.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமங்குது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமங்குது. வெள்ள நல்ல குதிரை ஏறி வீச்சருவா கையில் கொண்டு, வெள்ள நல்ல குதிரை வீச்சருவா கையில் கொண்டு, கோட்டை வர கண்டு அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமங்குது.
நீ ஒரு ஆள் உனக்கு சம்பளமே, நீ ஒரு ஆள் தான் நல்ல விசில் அடிக்கிற. குளிருக்கு நல்ல கையை தட்டுங்க. அதெல்லாம் உண்மையாலுமே ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான். கை தட்டி அரைப்படுத்த முடிச்ச ஒரு எக்ஸசைஸ். உடம்புல நல்லா ரத்த ஓட்டம்லாம் நல்லா நாடு நேரமாக செலுத்தும், விசில் நல்லா அடிக்கும், இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உண்மையாலுமே இதை கற்றுக் கொடுத்த அன்பு பங்காளி கும்பராசுக்கு நன்றி போடணும் முதல்ல. உண்மையாலுமே ரொம்ப சிறப்பாக கற்றுக் கொடுத்துருக்காரு அன்பு சகலை. என் முன்னாடி அவரை கூட்டிட்டு 2 வருஷம் போயிட்டாரு. பாட்டு பாடியா? நான் ஆடுவேன், கால் உடஞ்சு போச்சுன்னா நானும் ஓடிடுவியா? ஒடுவன்பட்டி பிள்ளைங்கடா கொடூரமா. நீ அந்த குரூப்லாம் வீட்டுக்கு போக முடியாது. முதல்ல இது எழுதி கொடுத்தாங்கடா. யார் எழுதி கொடுத்தா மட்டும் ஆளை மட்டும் சொல்லுப்போ, நான் பேசிடுறேன். அந்த குரூப் தானா? நீ எந்திரிச்சு வீட்டுக்கு போங்க முதல்ல. என்ன எழுதிருக்கா பத்தியா? பக்கத்துல அம்மா பைக் எடுத்து வச்சு நேத்தா என்ன வேலை? ஒடுவன்பட்டி பிள்ளைங்கடா கொடூரமா.
சோடா ஒன்று நிறைய வாங்கி வச்சிருங்க. அடுத்து வாசிக்கும் போது எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருந்தா இருட்டானுமா எப்படி வந்து ஒரு கொடூரமான பப்புனுக்கு இல்ல பரிமளாவை காப்பு. எனக்கு இல்லைன்னு சொன்ன அன்புள்ளத்துக்கும் சாரி பப்புன் அண்ணனுக்கு. ஆனா கடைசியில என்ன கோயில கொண்டு போட்டுட்டு அப்புறம் மேல தூக்கி விட்டிய. எங்கள் இருவரையும் பாராட்டி அன்புள்ளமாகிய ஒடுவன்பட்டி புள்ளங்கடா கொடூரமா
ஏன் அப்படி வெங்காய கத்தல கத்துற?
கத்துனாத்தான் மச்சான் காசு கொடுப்பாரு காலைல சேதுராம, இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். அதனால
எனக்காக அன்பு பெற்ற அன்பு உள்ளத்திற்கு நன்றி நன்றி. அந்த வணக்கம் வணக்கம் பல வணக்கம்.
கொடூரமா பிள்ளைங்கடா ஒடுவன்பட்டி கொடூரமா பிள்ளைங்களா அன்புள்ளத்திற்கு மனமார்ந்த நன்றி நன்றி கால வணக்கம்ல. ரெண்டாட்டெல்லாம் போடக்கூடாது. தப்பாட்டம் தெரியுமா? தப்பாட்டம் தப்பாட்டம் போட்டு தான் இந்த நிலைமை நிற்கிறேன். ஆமா, இப்ப நல்லா அதை போட்டு போயிடும். ஏன்னா எல்லாமே நம்ம ஓனா அதில் காமிச்சிட்டு போயிருக்கணும். வாங்குற சம்பளத்துக்கு
வஞ்சகம் இல்லாம உழைக்கணும்.
அவன் தான் நம்ம கடமையே. ஒரு மணிக்கு அசினி ஒரு காக்க நாலு தப்பாட்டம் கிராமியனா பட்டி தொட்டி எங்க பரவக்கூடிய ஒரே ஆட்டம். நாடு நிறமா சிலுக்கணும் சிலுக்கணும். இது போயாச்சு, நல்லா போயாச்சு, நல்லா தான் சிலுக்கு. அதுக்கு மேல சிலுக்கு, அவன் அதுக்கு மேல அப்படிதான் இருக்கு. அந்த உருண்ட மலை ஓரத்தில, உருண்ட மலை ஓரத்தில, உருண்ட மலை ஓரத்தில படிச்சிரு படிச்சிரு.
குட்டி தண்டல் மாமா எனக்காக 501 ரூபாய் அன்பு பெற்ற அன்பு உள்ளத்திற்கு நன்றி நன்றி. அந்த வணக்கம் வணக்கம் பல வணக்கம்.
அன்பு முன்னாடி வா, இங்க வா, இங்க வா. என்ன இங்க ஓட்டு சொல்லிட்டே கிடக்குற? என்ன இங்க என்ன கிடக்குற? இப்படி ஓட்டு நோண்டிட்டே கிடக்குற? ஆசை ஐத்தான் தன் நீயா? ஆசை ஐத்தான் தங்கள் சார்பாக பரிமளா அவர்களுக்கு பொன்னாடை. எழுந்தா மலை போல், நடந்தா நதி போல, உட்கார்ந்தா சேரு போல, அந்த ஆகாய பூமி இந்நேரம் வந்தா மேடை தூக்கி இருக்கும். நீ வந்தீங்கன்னா இன்னமும் மேடை கொஞ்சம் தூக்கணும், சேர உடச்சு போடாத தென்னம் கட்டணும்.
பொன்னாட போட்ட தெண்டமா
அவர் வந்த ஒசரத்தை பத்தியா?
அவர் கேட்ட பாட்டு
ஒரு ஒசரத்தை பத்தியா?
ஏணி வச்சா எட்டாது.
ஆடடி புல்லட்டு அவர்தான் கொடூரமா.
எனக்காக பொன்னாடை போத்திய
ஒரு சின்ன சந்தேகம் ப்ரோ. ஆசை ஆயிட்டான் தண்டல்.
ஆசை கண்டன் அவர்கள் எனக்காக பொன்னாடை போத்திய அன்பு உள்ளத்திற்கு நன்றி நன்றி என்ற வணக்கம் வணக்கம் பல வணக்கம்.
ஒரு சின்ன சந்தேகம் ப்ரோ. இவ்வளவு வளர்த்தியா இருக்க இப்படி கப்ளிங் ஓஷன் அவளே என்ன
ஏய் என்னையா எச்சி ஊறுதா?
கப்ளிங் என்னது? நீ வேற பேச அப்புறம் கீழே பெண்டு போய் கிடக்குது. நீ வேற. அந்த உருண்ட மலை ஓரத்தில, உருண்ட மலை ஓரத்தில, உருண்ட மலை ஓரத்தில உளுந்து காய போட்டிருந்தேன்.
அந்த உருண்ட மலை ஓரத்தில, உருண்ட மலை ஓரத்தில
இந்த பாட்டை பாட விட மாட்டேன்.
பாப்பா ஆசை
ஆசை ஐத்தான் அவர்தான் தண்டல் எனக்கு பொன்னாடை போத்தி கௌரவ வைக்கிறார்.
அவர் ஆசை என்னது?
ஒரு சிரிப்பு சிரி. ஆனா வேட்டி எங்க சுருள் மட்டும் விடல. அவ்வளவுதான். என்ன இந்த பாட்டே என்ன மறக்க வச்சுட்டேன்.
உருண்ட மலை
நான் என்ன உருண்டை மலை, அப்புறம் தரண்ட மலை. நான் எங்கிட்டு போறது உருண்டை மலை தான். அப்புறம் போடாத்த உருண்டை மலைக்கு மான் அந்த பாட்டை விட்டுட்டு போ. அந்த வரியே எனக்கு வேண்டாம், இம்மிசி அது. நான் உனக்காண்டி அந்த பாட்டை விட்டுட்டு நான் வேற வார்த்தை போடுறேன். அதுல மானழுக வயிறழுக மாடப்புறா குஞ்சலுக
மானழகு மயிலழுக மாடபுறா குஞ்சழுக
ஆடலுக வனமழுக ஆட ஒளி சேர்ந்தழுக
ஆளழுக குலமழுக ஆனகுடி சேர்ந்தழுக
தேடி வந்த தேடி வந்த சனங்கள் எல்லாம் தெரு தெருவா நின்னழுக, தெரு தெருவா நின்னழுக.
தேடி வந்த தேடி வந்த சனங்கள் எல்லாம் தெரு தெருவா நின்னழுக.
காட்டி காட்டி எங்கெங்க முட்டைகிட்ட எங்கெங்கே முட்டையிட்டே நான் கல்ல தொலைச்சி கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன். அப்படி
நீ எங்கெங்க முட்டையிட்ட, எங்கெங்க முட்டையிட்ட, முட்டையிட்ட.
கருமலையில் முட்டையிட்டேன். சத்தியமா இல்லாத விட்டு கள்ளங்கொட்டையில முட்டையிட்டேன், முட்டையிட்டேன்.
சரி, அந்த கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன்.
ஐயனை இட்டதுனால முட்டை பொறிச்சது மூணு குஞ்சு. ஐயனை இட்டதுனால முட்டை பொறிச்சது சத்தியமா மூணு குஞ்சு. அந்த மூணு குஞ்சுல முத குஞ்சுக்கரை தேடி மூணு மலை சுத்தி வந்தேன், நடு குஞ்சுக்கரை தேடி நாலு மலை சுத்தி வந்தேன், இளைய குஞ்சுக்கரை தேடி போகையிலே போகையிலே போகையிலே
ஐயா நான் விட்டது மூணு முட்டை, நான் விட்டது மூணு முட்டை, பொரிச்சது மூணு குஞ்சு. அந்த மூணு குஞ்சில இளைய குஞ்சு கிடத்தேடா போகையில போகையில போகையில.
அந்த முத குஞ்சுக்கரை தேடி மூணு மலை சுத்தி வந்து, நடு குஞ்சுக்கரை தேடி நாலு மலை சுத்தி வந்தேன், இளைய குஞ்சுக்கரை தேட போகையிலே போகையிலே அந்த காணா குரத்தி மக ராஜகுமார் சித்திரவேல் அந்த மூணு குஞ்சுல முத குஞ்சுக்கரை தேடி போனேன், ரெண்டாவது குஞ்சுக்கரை தேடி போனேன், அந்த இளைய குஞ்சுக்கரை தேட போகையில அந்த காணா குரத்தி மக என்ன மனுஷன் மனுஷன போட்டு அந்த காணா குரத்தி மக ஐயா காணா குரத்தி மக என்ன கண்டிருந்து கண்ணி வச்சா கண்ணி வச்சா
சரி சரி. காணாங்குரத்தி மகன் சுகனியா காணாங்குரத்தி மகன் என்னை கண்டிருந்து கண்ணி வச்சா கண்ணி வச்சா கண்ணி வச்சா.
எப்படி போடுது போடுது. ஏன் காலு ரெண்டு கண்ணுக்குள்ள ரெக்க ரெண்டு மாரடிக்க இன்னைக்கு நான் அழுகும் கண்ணீரு ஆறா பெருகி வந்து ஆனை குளிப்பாட்ட, குளமா பெருகி வந்து குதிரை குளிப்பாட்ட, ஏரி பெருகி வந்து எருது குளிப்பாட்ட, உடுவம்பட்டி பள்ளம் பெருகி வந்து பண்ணி குளிப்பாட்ட குளிப்பாட்ட குளிப்பாட்ட.
குளிப்பாட்ட
நான் பெத்த மக்கா, நான் பெத்த மக்கா, நான் பெத்த மக்கா, உங்களை பாதைகளை விட்டு பரலோகம் போறேனே போறேனே போறேனே.
என்ன பெத்தா என்ன பெத்தா மக்கா உங்களை விட்டு பாதியில விட்டு நாம் பரலோகம் போறேனே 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 போறேனே.
மண்ணு வீசு வாசனை இந்த மக்களோட யசனையும் சின்ன பொண்ணு பாட்டில தான் எட்டு சீமையோட பெயர் இருக்கும். ஏ ஏழ குருவைய நீ ஏங்கி எழ கூடாது,
கூடாது
ஏழ குருவைய நீ ஏங்கி எழ கூடாது. வள என்ன அடிக்க வள என்ன பெருங்கணமா, கருத்த கதை ஒண்ணு பிறக்குதம்மா. வள என்ன பெருங்கணமா.
ஏன் ஆடிக்கிட்டு இருக்க? அந்த இடையில உனக்கு என்ன வரும்?
உங்க அப்பனை மட்டும் 4 நாளைக்கு என் பின்னாடி வந்துரு. யாரு உங்க அப்பனை சேராத, பின்னாடி வந்துரு, நான் முன்னுக்கு கொண்டு போயிருவேன். ஏழ குருவைய நீ ஏங்கி எழ கூடாது. வள
கூடாது.
அடிவல என்ன பெருங்கனம்மா. சரியா? பயப்படாத, இப்ப பாரு, பயப்படாத.
இல்ல அங்க இருக்கு.
வலை என்ன? ஏய் இருடா, ஏய் இருடா.
என்ன?
நல்லா அது வித்தியாச வித்தியாசமா வரும். உங்களோட பத்தி எதாலும் நல்லா ஆடுறீங்க, ரொம்ப பாடுறீங்க. எங்களுக்கு ஆனே பாண்டிய, உங்களுக்கு ஏதாவது அடி வைத்தல தோணுச்சா?
அடி வயித்துல இல்லையே.
எனக்கு உங்களுக்கு தோணுதா? எனக்கு வருது.
போயிட்டு வாங்க.
அது இல்லையா? இது காதல், இது காதல்.
காதலா? சரி,
இது மனிதனால் புரிந்து கொள்ள மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி
அப்புறம் அதையும் தாண்டி
கௌரவமான காதல்னு.
கௌரவமான கதைன்னு சொல்றியா?
அட பாவிகளே, நம்ம கம்பெனி புற்ற ஒட்ட வச்சு விடுவேன். ஏன் ஜல்ல நிலவுக்கு என்னாச்சு? ஏன் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
மஜாச்சு. கண்கள் ரெண்டை உருட்டி மிரட்டி கொஞ்சுகின்ற அழகே, குங்குமத்தில் புரட்டி எடுத்த குண்டு மல்லி சரமே, வந்த மாருத முந்தன் மேனியில் பூத்திருக்க. ஏன் ஜல்லி நிலவுக்கு என்னாச்சு, ஏன் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு. கண்கள் ரெண்டை உருட்டி மிரட்டி கொஞ்சுகின்ற அழகே, குங்குமத்தில் புரட்டி எடுத்த குண்டு மல்லி சரமே, மந்த மாருத முந்தன் மேனியில் பூத்திருக்க. ஏன் ஜல்லி நிலவுக்கு என்னாச்சு, ஏன் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு. எத்தனை மச்சான் அடி எத்தனை மச்சான் உன்னிடம் உண்டு, இருட்டுக்கும் எனக்கு தான் அது தெரியும். அடி எத்தனை தேகா உன்னிடம் உண்டு, காட்டுக்கும் எனக்கு தான் அது புரியும். உச்சி வரை நான் பூத்த பூந்தோட்டமே, பிச்சி புகு தேடாது உன் வாசமே, ஓ வெள்ளை மனசில் இருக்க செருப்பில் வாழ்ந்திருக்க. ஏன் ஜல்லி நிலவுக்கு என்னாச்சு, என் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு. முக்கரையது முக்கணியது முதல் கனி முதல் கனி பார்த்திருப்பேன். அடி முக்கரையது முக்கணியது முதல் கனி முதல் கனி பார்த்திருப்பேன். பத்தினி பெண்ணில் வத்தியம் தேட ஓரிடமும் ஓரிடமும் தேர்ந்தெடுத்தேன். பூர்வஜம ஓர் பந்தம் நீ வந்தது, என்னை இனி நீங்காது நாம் சேர்ந்தது. மூவெள்ளை மனசில் வெக்க சிரிப்பில் வாழ்ந்திருக்க.
நிலவுக்கு என்னாச்சு?
என் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு. கண்களந்தை உருட்டி மிரட்டி கொஞ்சுகின்ற அழகே, குங்குமத்தில் புரட்டி எடுத்த குண்டு மல்லி சரமே, மந்த மாறுத முந்தன் மேனியில் பூத்திருக்க. தள்ளில.